Hello friends, welcome to Lavans Vlog. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற டிஷ்ஷு சேமியா பிரியாணி, plain சேமியா பிரியாணி. ஸோ இதுக்கு என்ன பண்ணணுன்னா, ஒரு பாத்திரத்தில் ஹாட் வாட்டர் வச்சுட்டு அதில் ஒரு 2 டீஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கணும். அதுக்கப்புறம் ரைஸ் சேவை அது வந்து இந்த தண்ணி சூடானதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் அந்த ரைஸ் சேமியாவை அதில் டிப் பண்ணிடணும். நான் இங்கே வந்து 2 பேக்கெட்டு சேமியா வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ரைஸ் சேமியா. ஸோ இதில் நம்ம பிளெயின் பிரியாணி செஞ்சால் சூப்பராக வரும். பிளெயின் பிரியாணி மட்டும் இல்லை, நீங்கள் இதுக்கு சிக்கன் போட்டு கூட சிக்கன் சேமியா பிரியாணி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுவுமே நல்லா தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி கூட பாருங்கள். ஸோ இதில் என்ன பண்ணணும், நல்லா டிப் பண்ணி அடியிலேருந்து எடுத்து மேலே அப்படி திருப்பி திருப்பி போட்டு விட்டால் அந்த ஹாட் வாட்டர்லேயே அந்த ஹீட்லேயே வந்து அது கொஞ்சம் ஒரு ஹாஃப் பாயில்டு பதத்துக்கு வந்துடும். இப்போது அந்த சேமியாவில் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துடணும். இப்போ ஃபர்தராக அந்த சேமியா குக் ஆகாமல் இருக்கிறதுக்காக நார்மல் வாட்டர் அது எடுத்து நம்ம வந்து 2 டைம்ஸ் வந்து அதை வாஷ் பண்ணுற மாதிரி அதில் ஊற்றிக்கணும். ஸோ that அந்த ஹீட் கொஞ்சம் தணிஞ்சு அது குக் ஆனதோடு அது அப்படியே ஸ்டாப் ஆயிரும். மேற்கொண்டு அது திரும்பவும் வந்து குக் ஆகாமல் கரெக்டான பதத்தில் இருக்கும். ஒரு பாட்டம் நல்லா திக்காக ஹெவி பாட்டமாக இருக்கக்கூடிய பாத்திரத்தை வச்சுக்கணும். அதில் கொஞ்சம் எண்ணெய் நிறையவே விடணும். அது விட்டுட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், பே லீஃப், சோம்பு இந்த மாதிரி ஹோல் ஸ்பைசஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். இப்போது ஒரு 2 வெங்காயம் சாப் பண்ணது, நீட் நீட்டாக ஸ்லைசஸ் சாப் பண்ண வெங்காயத்தை வந்து அதில் போட்டுக்கணும். போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கணும். 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ மீடியம் சைஸ் தக்காளி, 2 தக்காளி அதையும் சாப் பண்ணி அதோட ஆட் பண்ணிக்கோங்க. திரும்பவும் நல்லா வதக்கணும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்கும். ஸோ கொஞ்சம் வதக்கிட்டே இருக்கணும். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கணும். இப்போ கொத்தமல்லி சாப் பண்ண கொத்தமல்லியை வாஷ் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் வதக்கணும். அதுக்கப்புறம் நம்ம புதினா ஒரு நல்ல நம்ம கை உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணோன்னா எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு கொத்தமல்லியும் புதினாவும் இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் chilli powder, red chilli powder add பண்ணிக்கணும். ஒரு 1 to 1.5 teaspoon போட்டால் போதும். அதுக்கப்புறம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து கர்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ that அந்த சேமியா பிரியாணி கொஞ்சம் ஜூஸினஸ்ஸாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருக்க அந்த சேமியாவை கொஞ்சம் உதுத்து அந்த மசாலாவில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு கேஸை சிம்மில் வச்சிடணும். சிம்லேயே வந்து ஒரு 10 minutes to 15 minutes இருக்கணும். நடுவில் ஒரு தடவை போய் அதை திருப்பி கிளறி விட்டுக்கோங்க. கார்னிஷிங்க்கு கொத்தமல்லி போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ சூப்பரான plain semiya biryani ready to serve.